உறவுகளுக்கு வணக்கம். ஒரு இன்ஸ்பைரிங்கான பயோகிராஃபியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி. ஒரு டீ கடைக்காரனுடைய மகன் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று இருக்கிறார். நான்கு முறை தோல்வி அடைந்து ஐந்தாவது முறையும் விடாமல் முயற்சித்து அவர் வந்து வெற்றி பெற்று இருக்கிறார். அவர் பேர் வந்து பேச்சு. அகில இந்திய அளவில் ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது ரேங்க் வந்து எடுத்திருக்கிறார். ஸோ அவருடைய பயோகிராஃபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவருடைய அப்பா பேர் வந்து வேல்முருகன், டீ கடை நடத்துகிறார். அம்மா வந்து லட்சுமி, இந்த பீடிலாம் சுற்றுவாங்கள்ல அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒரு தம்பி. இவர் வந்து கோயில்பட்டியில் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கோயில்பட்டியில் படிச்சிருக்கிறார். அதன் பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிருக்கிறார். சிறு வயதிலிருந்தே ஐஏஎஸ் அப்படின்றது அவருக்கு பெரிய கனவாக இருந்திருக்கு. படித்து முடித்த உடனே யூபிஎஸ்சி அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். தொடர்ச்சியாக நான்கு முறை யூபிஎஸ்க்காக அவர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார். அந்த நான்கு முறையும் தோல்வி அடைஞ்சதால் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கிறார். அந்த டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் எழுதி கிளியர் பண்ணி நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி அலுவலகத்தில் இளைநிலை உதவியாளராக அவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறார். ஸோ ஒரு கவர்மெண்ட் வேலை தான் கிடச்சிச்சு அப்படின்னு விடாமல் அந்த வேலை செஞ்சுக்கிட்டே தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறார். அதன் பிறகு ஐந்தாவது அட்டம்ப்டை கொடுத்துருக்கிறார் யூபிஎஸ்சிக்காக. இப்போ வந்த ரிசல்ட்ஸில் இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரிசல்ட்டு வந்தது. ஸோ அதில் அவர் வந்து அகில இந்திய அளவில் ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது ரேங்க் வந்து எடுத்திருக்கிறார். ஸோ அப்பா ஒரு டீ கடை நடத்திக்கிட்டே ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வச்சிருக்கிறார். அதில் ஒரு மகன் வந்து இப்போ வந்து யூபிஎஸ்சி தேர்வு எழுதி அதில் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறார். ஸோ படிப்பு நம்ம வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்து முன்னேறுவதற்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. நம்ம எந்த நிலையிலும் படிப்பை நம்ம கைவிடாமல் இருந்தோம் அப்படின்னா படிப்பு நம்மளை கைவிடாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து படிச்சுலாம் ஒன்றும் முன்னேறதில்லை, படிப்புலாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நம்ம வந்து எந்த வேலை செஞ்சாலும் முன்னேறிடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. படிப்பு எப்பயுமே நம்மளை வந்து கைவிடாத ஒன்று. அறிவை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ ஒரு டீ கடை ம கடைக்கார் மகனாக இருந்து இன்றைக்கி அகில இந்திய அளவில் ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது ரேங்க் எடுத்திருக்கிறார் பேச்சு. இருபத்தி ஆறு வயது இளைஞர். ஸோ அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.